வணக்கம் என்னுடைய சகோதர சகோதரிகளை, நான் உங்களுடைய ஆர்ஜே லங்கேஷ். சரி, ஒரு சின்ன விஷயத்தை உங்களோட ஷேர் பண்றேன். இன்று உலகம் எங்கிருந்தாலும் ஒரு பெயர் சொல்லும் போது நம்ம உள்ள நமக்கு சொல்லாமலே நடுங்கும். அந்த பெயர்தான் மலையகம். அது ஒரு நிலம் மட்டும் கிடையாது, அது ஒரு நினைவு, அது ஒரு உயிர், அது நம்ம அடையாளம். அது நிலம் மட்டும் கிடையாது, அது ஒரு நினைவு, அது ஒரு உயிர், அது நம்ம அடையாளம். சிறிய தூண்டில் தெரியும் நம் பயணம் அடிமை எனும் கருப்பு சாயத்தில் தொடங்கியது. ஆனாலும் நம்ம பசுமை மலையகம் நமக்கு மட்டும் தெரியும். புரியாத இடருக்கு மேலான எதிர்ப்பு இங்க இருக்கு. தேயிலை இலை போல் பசுமையாக வளர்ந்த இந்த மண் உழைப்பால் வாடிய கைகளால் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஏற்றது. பள்ளிகள் கட்டப்பட்டது, பள்ளிகள் கட்டப்பட்டது, வீடுகள் வளர்ந்தது. ஆனால் இன்னும் சில கண்ணீரும் இன்னும் சில கனவுகளும் நிலவிக் கொண்டிருக்கின்றன. நம்ம மக்கள் அந்த பசுமை தோட்டங்களில் பின்னால் இருக்கும் வெண்ணிற கனவுகள். நம்ம மக்கள் அந்த பசுமை தோட்டங்களில் பின்னால் இருக்கும் வெண்ணிற கனவுகள். பள்ளிக்கூடம் முடித்த பிள்ளைகள், வேலைக்காக போராடும் தாய் தந்தைகள், மழைக்கும் கடின உழைப்புக்கும் நடுவே புன்னகை கொண்டிருக்கும் பாட்டிகள், மழைக்கும் கடின உழைப்புக்கும் நடுவே புன்னகை கொண்டிருக்கும் பாட்டிகள், இவர்களே தான் நம்ம மலையகத்தின் உண்மையான அழகு. இவர்கள்தான் நம் மலையகத்தின் உண்மையான அழகு. நம்ம எதிர்காலம் மாற வேண்டும் என்றாலும் நம்ம குரலும் ஒலிக்க வேண்டும். நம்ம எதிர்காலம் மாற வேண்டும் என்றால் நம்ம குரலும் ஒலிக்க வேண்டும். நம்ம உரிமைக்காக நாமே எழ வேண்டும். நம்ம உரிமைக்காக நாமே எழ வேண்டும். நம்ம மலையக மக்களின் குரல் உலகம் முழுக்க கேட்க வேண்டும். நம்ம மலையக மக்களின் குரல் உலகம் முழுக்க கேட்க வேண்டும். மலையகத்தை ஒரு வேலை நிலமா மட்டுமில்ல, ஒரு வளர்ச்சி நிலமா மாற்ற நம்ம எல்லோரும் சேர்ந்து நடக்கணும். மலையகத்தை ஒரு வேலை நிலமா மட்டுமில்ல, ஒரு வளர்ச்சி நிலமா மாற்ற நம்ம எல்லோரும் சேர்ந்து நடக்கணும். நீங்க எங்க இருந்தாலும் எங்கு போனாலும் மலையகம் நம்ம ரத்தத்துல தான் ஓடும். நீங்க எங்க இருந்தாலும் எங்கு போனாலும் மலையகம் நம்ம ரத்தத்துல தான் ஓடும். அந்த நம்ம தேயிலை வாசனையும் உழைப்பின் பெருமையும் மறக்கவே கூடாது. அந்த தேயிலை வாசனையும் உழைப்பின் பெருமையும் மறக்கவே கூடாது. மலையகம் அது மண்ணு இல்ல, அது நம்ம உயிர். மலையகம் அது மண்ணு இல்ல, அது நம்ம உயிர். மலையகம் அது காடல்ல, அது நம்ம கனவு. மலையகம் அது காடல்ல, அது நம்ம கனவு. மலையகம் அது வெறும் இடம் இல்ல, அது நம்ம அடையாளம். மலையகம் அது வெறும் இடம் இல்ல, அது நம்ம அடையாளம். தோழர்களே, இது நான் எழுதிய கற்பனையில் வந்த ஒரு சொற்கள். உங்களுக்கு பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அதே நேரத்துல லைக் பண்ணுங்க. இதுக்கு உங்களுடைய கமெண்ட்டையும் பண்ணுங்க.